Hi friends, welcome to my channel Gayathri Kowsalya YouTube channel. இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஃப்ரெஷ்ஷாக முள்ளரும்பு கட்டுறது எப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? பாருங்கள், எவ்வளோ சூப்பராக ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. சூப்பராக ஃப்ரெஷ்ஷான பூ உங்களுக்கு தெரியுதான்னு பாருங்கள். முள்ளரும்பு தான் நான் இன்றைக்கி எடுத்திருக்கேன். எனக்கு குண்டு மல்லியும் பிடிக்கும், முள்ளரும்பு ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு எந்த பூ பிடிக்கும்னு கமெண்ட் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள், எவ்வளோ சூப்பராக ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இந்த ஒரு பூ பார்க்கவே செமையாக இருக்குது. இதோட ஸ்மெல்லும் அவ்வளோ சூப்பராக இருக்குது. இப்போ வாங்க எப்படி கட்டலாம்னு பார்க்கலாமா? இப்போ இந்த மாதிரி ஒரு நூல் கட்டி, ஒயிட் கலர் நூலில் நம்ம இப்போ எப்படி கட்டலாம்னு பார்க்கலாம். கலர் கலர் நூல் யூஸ் பண்ணாலும் நல்லாயிருக்கும். இன்றைக்கி நான் ஒயிட் கலர் நூல் தான் கட்ட போகிறேன். வாங்க எப்படின்னு பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு இந்த மாதிரி அழகான ரெண்டு பூவை எடுத்துக்கலாம். நூலில் இப்படி கையில் வச்சுக்கோங்க. இந்த ரெண்டு பூவை எடுத்து ஃபஸ்ட்டு மேலே இப்படி ஃபஸ்ட்டு வச்சு கட்டினா எனக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும். உங்களுக்கு எந்த மாதிரி கம்ஃபர்டபுளாக இருக்கோ வச்சுக்கோங்க. கீழேயும் ஃபஸ்ட்டு வைக்கலாம். இப்போ இன்னொரு ரெண்டு பூ எடுத்து இந்த மாதிரி இதுக்கு கீழே இப்படி மேலே வச்சு இந்த நூலை இப்படி இங்கே டைட்டாக இப்படி கொஞ்சம் ரொம்பவும் பூவை அழுத்தாமல் இப்படி லைட்டாக இப்படி லைட்டாகவும் பிடிக்கணும், டைட்டாகவும் பிடிக்கணும். இப்படி பிடிச்சி இந்த நூலை இப்படி எடுத்து இப்படி ஒரு டைம் இப்படி சுற்றி இப்படி கையில் இப்படி பண்ணி இப்படி போட்டு எடுத்துக்கோங்க. பாருங்க,
அப்படி ஒரு ட்விஸ்ட், அப்படி ஒரு ட்விஸ்ட்.
நெக்ஸ்ட்டு அடுத்து ரெண்டு பூ எடுத்து இப்படி வச்சுக்கோங்க. சேம் அதே மாதிரி ப்ராசஸ் தான். பாருங்க, இப்படி வச்சு இப்படி ஒரு டைம், அவ்வளோதான். 2 டைம்ஸ் நம்ம போட்டாச்சு. இந்த மாதிரி லைனாக போட்டுகிட்டே வந்து ஃபைனலாக எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா? ஃபைனலாக எப்படி இருக்குன்னு உங்களுக்கு கட்டிட்டு காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், நம்ம ஃபுல்லாக கட்டி முடிச்சிட்டோம். ஃப்ரண்ட்டில் பாருங்கள், பின்னாடியும் தெரியுதா நம்ம எப்படி கட்டியிருக்கோன்ட்டு. சூப்பராக கட்டிட்டோம். பார்க்கவே அழகாக இருக்குது பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி அழகாக இருந்தால் பார்த்துட்டே இருக்கணும் போல இருக்கும், வச்சுக்கணுன்னே தோணாது. சாமிக்கு போடலாம், நம்மளும் வச்சுக்கலாம். சூப்பராக அழகாக இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். பாய்.